அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். ஈரோடு பேருந்து நிலைய பணியாளர்களோட பேசுகிற இந்த வருஷத்துல இது கடைசி, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கு, மூணு நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க பயங்கர வேலை பளுவில் இருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம் இங்க என்னமா ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த யானை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. உலகம் முழுக்க கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். மன்னார்குடி செங்கமலம் இவங்க. அங்கிருந்து நம்ம இளஞ்சியோட நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப நாள் முகநூல் பழக்கம். எதுக்காக இவர் வந்து இது என்னோட பிறந்தநாளுக்காக கொடுத்தாரு. ஆனா என்னன்னா, இந்த பேருந்து நிலைய பணியாளர்களோட நாங்க சேர்ந்து பணி செஞ்சது, இந்த பேருந்து நிலைய பராமரிப்பு, சுத்தமா இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதன் மூலியமா வந்து நட்பா வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் முடிய போகுது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க நம்ம கூட பயணிக்கிறாங்க. இந்த இது வந்து வாங்கி எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ரொம்ப நல்லா தெரியுதாடா, எனக்கு பயங்கர சந்தோஷம். இதை வந்து நேற்று நான் பிரிச்சு பாக்குறப்ப இந்த ஸ்டூடியோ பேரு வேற சொல்ல சொன்னாங்க, விகாசா ஸ்டூடியோ. ரொம்ப அவங்களும் கூப்பிட்டு பேசினாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் வந்து இதை வந்து கொண்டு போறது நான் தான் ஆஃபீஸ் கொண்டு போவேன். ஆனா இவங்க எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறேன், இந்த அன்பை மட்டும் சமர்ப்பிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் எல்லாருக்கும் புது வருஷம் வருது. ஆஹ் புது வருஷம் நம்ம தமிழை இந்த அளவுக்கு வெளிப்படுத்தி கொண்டாடுறோமான்னு தெரியல. எல்லா கோயில் குளம்னு மன அமைதியா இருக்கிறதுக்கு பார்ப்போம். தமிழ் வருட பிறப்பு, இது ஆங்கில வருட பிறப்பு. எல்லாரும் ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷத்தையும் என்ன நடந்திருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு இனி வர காலங்கள் நல்ல காலமும் மன நிம்மதியோட நீங்க எல்லாருமே, எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதனால எல்லாருமே அதெல்லாம் மறந்துட்டு எங்க பணியாளர்கள் மற்ற எல்லாரும் மக்கள் எல்லாருமே சந்தோஷமா வாழணும்னு நான் வந்து இறைவன்கிட்ட கேட்டுக்கிறேன். ஆஹ் தயவு செய்து பேருந்து நிலையம் வந்து கடந்து போறவங்க குப்பையை கண்ட இடத்துல தூக்கி தூக்கி போடாதீங்க. தண்ணியை குடிச்சிட்டு வாட்டர் கேனை போடுறதுக்கு நிறைய இடத்துல டப்பா டப்பாவா வச்சிருக்காங்க, அதுக்குள்ள கொண்டு போய் போட்டுருங்க. ஏன்னா அதை எடுத்து கொடுத்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு தொகையும் கிடைக்கும், அந்த பாட்டிலும் வந்து வேற எதுக்காவது பயன்படும், இல்லை திருப்பி ரீசைக்கிளுக்கு அந்த மாதிரி இருக்கும். நீங்க கண்ட இடத்துல போடுறப்ப பஸ்ஸு கடியில அங்க எங்கேயும் போயிட்டு அவங்க கூட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படும். இந்த வெயில போய் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ சுத்தமா எங்க பணியாளர்கள் வச்சிருக்காங்க. என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த யானை பார்த்ததுல இருந்து அவ்வளோ சந்தோஷம். கஷ்டப்பட்டு என் டூ வீலரை வச்சு எடுத்துட்டு வந்து இங்க காமிக்கணும் அப்படின்னு வந்தேன். அதே மாதிரி முகநூல்ல எனக்கு நிறைய பேர் வந்து எனக்கு உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம ஒரு சின்ன வயசுல ஒரு குண்டாவில ஆரஞ்சு மிட்டாய் போட்டுட்டு வீடு வீடா கொண்டு போய் எனக்கு பிறந்த நாள்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். அப்ப கூட அது வந்து ஒரு மிட்டாய் எடுத்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் நமக்கு அவ்வளோ விதவிதமான புதுசு புதுசா வார்த்தையை கண்டுபிடிச்சு எனக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி உங்க எல்லாருக்கும் நன்றி. எனக்கு பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. இது யாரோ எனக்கு அனுப்பியிருக்காங்க, யாருன்னு தெரியல. இன்னைக்குள்ள வந்து என்னோட பிறந்த நாளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு என்னன்னு. இதெல்லாம் பிரிச்சுட்டோம் உணர்ச்சி வசப்பட்டு.
யாருக்கு தெரியும்? எனக்கும் தெரியாது.
ஆனா இப்ப அதை வெளியே எடுக்கிறேன்.
நாம எங்க இருக்கிறோம்?